ஒரு விசை வந்து என்னுடைய மனதில் வந்து ரொம்ப ஆறாத காயம் வந்து ஒரு பெரிய காயம் வந்து என்னன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருடங்களுக்கு முன்பாக வந்து ஒரு ஊழியர், ஒரு உடன் ஊழியர். அப்போ வந்து அந்த ஊழியர் வந்து ஃபஸ்ட்டு நம்முடைய என்ன நெருங்கும் போது ஃபஸ்ட்டு அவங்கள பார்க்கும்போது என்ன அப்படின்னு சொன்னால், அவர் மனநிலைமை பாதிக்கப்பட்டிருந்தார், மன அழுத்தத்தில் இருந்தார். அப்போ நான் அவரை போய் சந்தித்து அவர்கிட்ட பேசி அவரை திருச்சபைக்கு வர சொல்லி அவர்களை கிளியர் பண்ணி அவருக்கு பொறுப்பு கொடுத்து அவருக்கு நிறைய கற்றுக் கொடுத்து நிறைய நல்ல மதிப்பு கொடுத்து நான் போகிற இடமெல்லாம் அவரை கூட்டிகிட்டு போய் அவருக்கு நானே திருமணம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணி சில செலவுகளை செய்து அந்த மாதிரி நிறைய முயற்சி எடுத்தேன். அப்போ வந்து அவருக்கு ஏதோ என் கூட இருக்கணும் அப்படின்ற அந்த விருப்பம் அவருக்கு இல்லாமல் போயிடுச்சு. பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டேன். அப்போ வந்து என்னை விட்டு பிரிந்து போகிறதுக்காக ஒரு சூழ்நிலை உண்டானது. அவர் என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு என்னை விட்டு வெளியே போகணும்னு முடிவு பண்ணிட்டார். இவரை கொஸ்டின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு முடிவு பண்ணிட்டார். அதனால அவர் ஒரு 4-5 பேரை கூட்டிகிட்டு வந்துட்டார். கூட்டிகிட்டு வந்தார். வந்துட்டு நிறைய பேசினார். நான் எல்லாத்தையுமே ரொம்ப மெதுவாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா புரிய வச்சுட்டே இருந்தேன். அப்போது கடைசியில் நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேட்டேன். என்ன கேட்டேன் அப்படின்னா, இத்தனை நாள் என் கூட நீ இருந்தல்லப்பா, நீ என்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தையாவது நீ என்கிட்ட பார்க்கலையா? நான் உனக்கு ஒரு நல்ல ஏதாவது ஒரு விதத்திலையாவது ஒரு விஷயத்திலையாவது ஒரு நல்ல முன்மாதிரியான ஒரு ஆளா நான் உனக்கு தெரியலையா? இந்த ஒரு வார்த்தையை அவன்கிட்ட கேட்டேன். கேட்ட உடனே அவன் திரும்ப எனக்கு என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னா, என்ன சொன்னா, சின்ன தம்பி தான், வயது கம்மியானவர் தான். அவர் சொன்னாரு, ஆமா ஆமா, உங்ககிட்ட நான் ஒன்று கத்துக்கிட்டேன். என்ன கத்துக்கிட்டேன்னா, உன்ன மாதிரி ஒரு ஊழியக்காரனா இருக்கக்கூடாதுன்னு கத்துக்கிட்டேன். உன்ன மாதிரி ஒரு ஊழியக்காரனா நான் இருந்துடக்கூடாதுன்னு கத்துக்கிட்டேன்ற வார்த்தையை என்னால சீரணிக்கவே முடியல, என்னால அதை ஏத்துக்கவே முடியல. ஏன் அப்படின்னா, நான் கல்யாணம் பண்றதுக்கு பயந்ததே எதுக்காகனா ஊழியத்துக்காக தான். அப்ப அவ்வளோ பயப்பட்டேன். ஆண்டவரே கல்யாணம் பண்ண போறேன், ஏன்னா ஊழியம் போயிருமோ, ஊழியத்துக்கு வர்றவங்க சரியா இருப்பாங்களோ இல்லையோன்னு மேரேஜுக்கும் அவ்வளோ பயப்பட்டேன். மேரேஜ் பண்ற அந்த சகோதரி கரெக்டா இருக்கணும், இல்லைன்னா ஊழியம் கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணுது? அவ்வளோ ஊழியத்துல வந்து கேர்ஃபுல்லா எப்படியாவது ஒரு சின்ன கெட்ட பேர் கூட வரக்கூடாது அப்படின்றதுக்குள்ள அவ்வளவு தீவிரமா அதுக்காக நான் முயற்சி எடுத்தேன். அந்த வார்த்தை வந்து என்னுடைய இருதயத்தை ரொம்ப காயப்படுத்தி, அப்போ வந்து அப்ப அந்த அந்த இடத்துல நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், இனி வாழ்க்கையில யாரையுமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா உருவாக்கிடக்கூடாது.
உருவாகிடக்கூடாது. நம்ம வேலை என்ன, நம்ம வேலை என்னன்னு. ஆனா ஆண்டவர் கொஞ்ச நாள் தாண்டி எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னா, இல்லப்பா, இல்லை இல்லை, அந்த ஒரு நபர் உன்னை காயப்படுத்தின அந்த ஒரு காரணத்திற்காக உன் தரிசனத்தை நீ விட்டுருவியா? உன் ஊழியத்தை நீ விட்டுற முடியுமா? உன் கேரக்டர் நீ சேஞ்ச் பண்ண முடியுமா? இல்லை இல்லை, அந்த மனுஷன் காயப்படுத்தினது நல்லது, ஏதோ எதேர்ச்சியா வந்துருச்சு, அதுக்காக நீ அந்த அந்த வார்த்தையே, அந்த ஒரு வார்த்தையை புடிச்சிட்டு, அந்த ஒரு காயத்தை புடிச்சிட்டு உன் வாழ்க்கையே நீ வந்து முடிச்சுக்கிற போறியா? நீ வந்து இனி வந்து அவ்வளவுதான், உன் ஊழியமே இல்லையா? அந்த ஊழியத்தை நீ செய்ய மாட்டியா? அப்பதான் ஆண்டவரிடத்துல நான் ஒப்பு கொடுத்தேன், இல்ல ஆண்டவரே பரவாயில்ல, நீர் பட்ட காயத்தை விடையா நான் பெரிய காயம் பட்டிருக்கிறேன், பரவாயில்ல, இனி ஜீவனோடு இருக்கிற வரைக்கும் எத்தனை காயங்கள் வந்தாலும் ஊழியக்காரர்களை உருவாக்குறதற்கு என்னை நம்புங்க ஆண்டவரேன்னு தான் இன்னைக்கு வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். ஹல்லேலூயா.